தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பத்து மூன்று, இறை திருவசனம் ஆறு. நான் அந்நகரின் காயங்களை ஆற்றி குணப்படுத்துவேன். அம்மக்களுக்கு நலன் அளித்து நிலையான நிறைவாழ்வை வழங்குவேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உள்ளதெல்லாம் இழந்தேன், நான் உள்ளதெல்லாம் இழந்தேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், எல்லாமே குப்பையென, எல்லாமே குப்பையென என்னாலும் கருதுவேன், என்னாலும் கருதுவேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உள்ளதெல்லாம் இழந்தேன், நான் உள்ளதெல்லாம் இழந்தேன்.
என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன் என்று கூறி உம்மை நோக்கி மன்றாட உம் எமது வேண்டுதல்களுக்கு செவி கொடுத்து கொண்டிருக்கின்ற இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். ஒருபோதும் எம்மை விட்டு விலகாதவரே நன்றி செலுத்துகின்றோம். எம் அருகில் இருப்பவரே நன்றி செலுத்துகின்றோம். எம்மை உமது சொந்த மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அளவில்லாத உமது அன்பை நினைத்து நன்றி செலுத்துகின்றோம். விழிகளை மூடி உமை நினைக்கையிலே ஆண்டவரே, விந்தைகள் எங்கள் வாழ்வில் நிகழ்கிறது. அனைத்திற்கும் நன்றி ஆண்டவரே. மொழிகளை தாண்டி உறவாடும் பொழுது இதோ மகிழ்வினில் எம்மை திளைக்க வைத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அளவில்லாத உமது ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எமது குரல்களை, எமது கூக்குரலை கேட்டு எம் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உமது கைகளில் எம்மை நீர் பொறித்தரித்து எம்மை அன்பாய் அரவணைத்து வருகிறீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மாறாத உமது மகிழ்விற்காக, மாறாத உமது அன்பிற்காக, உறவாய் எம்மை அரவணைப்பிற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேடும் பிள்ளைகளாக, தேற்றுகின்ற உமது பிள்ளைகளாக நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம். இந்த இரவு வேளையில எம்மை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீரை தேடும் மான் போல உமது கரத்திலே நாங்கள் ஓடோடி வந்திருக்கிறோம் தகப்பனே. உமது நீர் கொடுக்கின்ற அருளான நீர் மட்டும் எமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று நம்பி ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்களை கண்ணோக்கி பாரும் நிலையான உறவாய் இருப்பவரே, எம்மை விட்டு விலகாதவரே, எம்மை என்றும் கைவிடாதவரே, உமக்கு நன்றி செலுத்தி எம்மை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் நினைவும் நீர் ஆண்டவரே, எம் கனவும் நீர் ஆண்டவரே, நீங்காத நிழலும் நீர் ஆண்டவரே. இறைவா, இப்படிப்பட்டவராய் இருக்கின்ற நீர் எங்கள் வாழ்விற்கு அருமருந்தாய் வந்து கொண்டிருக்கின்றீர், ஆன்ம ஒளியாய் வந்து கொண்டிருக்கின்றீர். எம் வாழ்விலே நாங்கள் எதிர்பார்த்து நடக்க முடியாத பல்வேறு காரணங்களால் நாங்கள் அலக்களிக்கப்பட்டு அல்லோலப்பட்டு வந்த வேளையில அனைத்தையும் நீர் எங்களுக்கு அற்புத விதமாய் நடத்தி கொண்டு வருகிறீர் தகப்பனே. மேலான ஆசீர்வாதத்திற்காக, அருட்கொடைகளுக்காக, எங்கள் மீது கொண்டிருக்கின்ற பரிவிரக்கத்திற்காக, பாசத்திற்காக நெஞ்சார உமக்கு நன்றி என்று கூறி இந்த இரவை உம்மிடத்திலே நாங்கள் தாழ்மையாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நாங்கள் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலான அற்புதங்களை செய்தவரே, உம்மிடத்தில் நன்றி கூறி இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். நன்றி நிறை உள்ளத்தோடு இருக்கின்ற எங்களது உணர்வுகள், உள்ளத்து சிந்தனைகள் அனைத்தையும் நீர் ஆசிர்வதித்து வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களை ஏற்று ஆசிர்வதித்து இந்த இரவு நேரம் முழுவதும் காத்தருள வேண்டும் என்று எங்களை சிரம் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இன இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.